ஒரே நாடு ஒரே தேர்தல் இன்னைக்கு சாத்தியம் தான், ஏற்கனவே நம்ம நடந்தும் இருக்கு. இப்ப எதற்காக இதை பாதகமா ஏன் நினைக்கிறாங்க, எதற்காக வரும்?
அதுதான் கேட்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் பாதகமா இல்ல, ஆயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் நடத்த முடிந்தது இல்ல, அப்ப ஏன் நடத்த முடியாது? அதை தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். சுதந்திரம் அடைஞ்சு இருபது வருஷமா அது நடந்தது, இப்ப நடக்கல. இன்னொன்று, மறுபடியும் மறுபடியும் தேர்தல் வரும்போது மக்களுக்கான நலத்திட்டங்கள் இடைப்படுகிறது. ஆயிரம் கோடி ரூபாய் ஆஹ் தேர்தலுக்கு, எழுநூறு கோடி ரூபாய் மக்க மற்றவர்கள் செலவு செய்யறது. ஆக ஏற்கனவே ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவாகும் பொழுது இது எவ்வளவு? ஆயிரம் கோடினா மாநிலத்துக்கு சொல்றேன், அகில பாரதத்துக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய், அதுக்கப்புறம் அதுல எழுபதாயிரம் கோடி ரூபாய் அதிகமா செலவாகும். ஆக ஒரு மாநிலத்துக்கு ஆயிரம் கோடி ரூபாய் இருந்தா எவ்வளவு நல்லது நடக்கலாம். ஆனால் திருப்பி திருப்பி நான் ஏற்கனவே மருத்துவர் என்ற முறையில சொல்லிட்டேன், ஒரு குடும்பத்துல திருப்பி திருப்பி குழந்தை பிறந்தா குழந்தைங்க சவல பிள்ளைகளா இருக்கும். திருப்பி திருப்பி அபார்ஷன் ஆனா குழந்தைங்க சவல பிள்ளைகளுக்காக இடைவெளியில நல்ல குழந்தைகளா பெற்றெடுக்கலாம். அதனால அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தேர்தல் நல்லதுன்னு நம்ம சொல்றோம். மக்களின் பொருளாதாரம் மேம்படும், மக்களுக்கான திட்டங்கள் நல்லது கிடைக்கும். ஆக நல்லதே நம்ம சொல்றோம்.
சரிங்க மேடம், இந்த திட்டம்னு இல்ல, நம்ம மத்திய அரசு எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் எல்லாத்துக்குமே மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், இல்ல நீட்டா இருக்கட்டும், எந்த திட்டமா இருந்தாலும் அதை முதல்ல அபியூஸ் பண்றாங்களே ஒழிஞ்சு அதுக்கான காரணம் என்னன்னு சொல்ல மாட்டாங்க.
இல்ல இனிமே இருப்பாங்க, இனிமே ஏத்துக்கோங்க. ஏன்னா டெல்லிக்கு போய் நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க, இனிமே எல்லா திட்டங்களும் ஒத்து ஒத்துக்கொள்வார்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வருது, மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏற்கனவே மூணு வாட்டி ஏன் போலன்னு கேக்குறாங்க. அதனால இனிமேல்லாம் அவங்க புறக்கணிக்க முடியாது என்பது தெரியும்.
இப்ப சாமானியர்களும் ஏழை மக்களும் வந்து மும்மொழி கொள்கையை வரவேற்க கூடாதா? ஏன் மேடம் இதுல இருக்கிற
இல்ல இப்ப பவன் கல்யாண் அழகா சொன்னார்ல, இப்ப அவர் வந்து தமிழ் பேசினா அவருக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, நான் தெலுங்கு பேசினா எப்படி உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு? ஆக இன்னொரு மொழி அவ்வளவுதான். நாம ஹிந்தினே சொல்லல, எங்கேயுமே ஹிந்தி திணிக்கிறேன்னு சொல்லல. அப்ப அவர் வந்து நம்மளுக்கு தமிழ் பேசும்போது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. அப்ப அதே மாதிரி நம்ம போய் இன்னொரு மொழியை பேசும்போது அவங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். ஆக இது சகோதரத்துவத்தை தான். எனக்கு நீங்க கும்மிடி பூண்டியை தாண்டி போக கூடாதுன்னு எங்களுக்கு ஒண்ணு இல்லை, நாங்க கும்மிடி பூண்டியை தாண்டியும் சகோதரத்துவத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். அது தமிழக மக்களுக்கும் பலன் தரணும்னு நினைக்கிறோம்.
இப்ப இதே தேசிய கொள்கை முழுவதுமா நம்ம இந்தியா முழுவதுமே ஒரே கொள்கை, கல்விக் கொள்கையை அமல்படுத்த முடியுமா மேடம்?
ஆமா, அப்படிதான். ஒரே ஒரு மாநிலம் இதுதான், மற்ற மாநிலங்கள்லாம் அமல்படுத்தி இருக்காங்க. அண்ணாவே சொன்னாரு, எல்லா மாநிலமும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் போது நானும் மும்மொழி கொள்கை ஒரு மறுபடியும் சொல்றேன், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்வதனால் இது ஹிந்தி மொழி கொள்கை அல்ல, எனது சகோதர மொழியை நாம் பார்க்க. அவர் சொன்னார், அழகா சொன்னார், ஜெர்மனியும் ஸ்பானிஷையும் போய் படிக்கிறதுக்கு பதிலா கன்னடத்தையும் இந்து தெலுங்கையும் படிச்சுட்டு போங்க. நன்றி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.